திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு பராமரிப்பு மேற்பார்வையாளர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டம் காலை துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காலியாக உள்ள 55,000க்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தொழிலாளர்களுக்கு ஊர் மாற்றம், உதவியாளர்கள் பணிமாற்றம் வேண்டும், வேலைப்பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக அறிவிக்கப்பட்ட ரீ எம்ப்ளாய்மெண்ட் டிஸ்கண்டினியூடு உத்தரவுகளை உடனே திரும்ப பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்றது. கோட்டத் தலைவர் சகாயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கோட்ட செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் முருகையன், CIT மாவட்ட செயலாளர் ஹனிபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிரப்பிடுக,
உடனடியாக நிரப்பிடுக,
உடனடியாக நிரப்பிடுக.
என்னாச்சு?
வாக்குறுதி
10 ஆண்டுகள் பணி புரிந்த
10 ஆண்டுகள் பணிபுரிந்த
ஒப்பந்த ஊழியர்களை
ஒப்பந்த ஊழியர்களை
அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்வோம் என்ற வார்த்தை என்னாச்சு?
என்னாச்சு என்ற வார்த்தை என்னாச்சு?
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வாரியம் ஏற்று வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே,
வெளியிடாதே, வெளியிடாதே,
வெளியிடாத, வெளியிடாத.
தொழிலாளர் நல ஊழியர்களை
மின் வாரிய ஊழியர்களை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு.
வைத்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய செயலாளர் அன்புமிகு தோழர் டி முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய கோட்டியினுடைய முன்னணி தலைவர்களே, தோழர்களே, அதே போன்று இந்திய தொழிற்சங்க